வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, கல்வி கூடமே கோவில் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பஞ்சாயத்தில் சிவபிரகாசத்தின் பேச்சுக்கு யாரும் செவி மடுப்பதாய் தெரியவில்லை. ஊர் பெரியவர்களும் கிராம மக்களும் ஊரின் தென்கிழக்கில் கோவில் கட்டுவதிலிருந்து இம்மையளவும் பின்வாங்க தயாராயில்லை. நம்ம ஊர்ல தான் தெருவுக்கு தெரு ரெண்டு மூன்று கோவிலாவது இருக்கிறதே. பள்ளிக்கூடம்தான் ஒன்னும் கூட நல்லதா இல்ல. இருக்கும் ஒன்றும் சுவர் இடிந்து கூரை சரிந்து இன்றோ நாளையோ என உயிரை கையில் பிடித்து கொண்டு நிற்கிறது. இதை சீர்படுத்தி தளம் போட்டு கொடுத்தால் பிள்ளைகளும் ஆர்வமாய் படிக்க வருவாங்க. இது சிவபிரகாசத்தின் ஆதங்கம். அட, நம்ம ஊர்ல பொம்பளை சாமிக்குன்னு ஒரு கோவில் கூட இல்லீங்களே. கண்டிப்பா இந்த பணத்துல அம்மன் கோவில் தான் கட்டணும். இது ஊர்க்காரர்களின் வாதம். அதான் முருகர் கோவிலில் வள்ளிக்கும் தெய்வானைக்கும் சந்நிதி இருக்கு, பெருமாள் கோவிலில் ஆண்டாளுக்கும் சந்நிதி இருக்கு. இன்னும் என்ன வேணும்? அட, அதெல்லாம் இருக்கட்டுமுங்க. அம்மனுக்குன்னு தனியா கோவில் இல்லீங்களே. ஆடி மாசத்து திருவிழாவை பார்க்கணும்னா கூட பக்கத்து ஊருக்கு தானே போக வேண்டியிருக்கு. வருஷத்துக்கு ஒரு நாள் வண்டி கட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போகணும்னா கூட அலுத்துக்கிறீங்களே. நம்ம ஊர் பிள்ளைங்க தினமும் மூணு மைல் நடந்தே பள்ளிக்கூடம் போகுதுங்களே. அட என்ன வாத்தியாரே, சொன்னதையே கிளிப்பிள்ளை மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. அம்மனுக்கு கோவில் இல்லாததால தான் பக்கத்து ஊர் வர வரைக்கும் வர்ற மழை நம்ம ஊருக்கு எட்டி கூட பார்க்காம ஓடி போயிருக்குது. எல்லாம் தெய்வ குத்தம்தான். இதற்கு மேல் இவர்களிடம் பேசுவது வீண் என சிவப்பிரகாசம் அமைதியாயிருக்க, வரும் பௌர்ணமி அன்று பூமி பூஜை போட்டு அம்மன் கோவிலுக்கு அடிக்கல் நட்டு விழா எடுக்க ஒரு மனதாய் முடிவெடுத்தனர். சிவபிரகாசம் சாருக்கு அந்த ஊரில் தனி மரியாதை இருந்தது. இருபது வருடங்களுக்கு முன் அந்த ஊர் பள்ளிக்கு தலைமை ஆசிரியராய் மாற்றலாகி வந்தவர்தான் சிவபிரகாசம். அவர் பணியில் இருக்கும்போது வெகு சிறப்பாய் நடைபெற்று வந்தது பள்ளிக்கூடம். ஊர் மக்களிடமும் நல்ல மரியாதையுடன் பழகி வந்தார் சிவபிரகாசம்.
அந்த ஊரில் மூட நம்பிக்கை சற்று அதிகம். பொதுவாய் அந்த ஊரில் சாமி ஆடுபவர்களும் செத்த குறி சொல்பவர்களும் சிவபிரகாசத்தை பார்த்தால் மலை ஏறி விடுவர். இப்படித்தான் ஒரு முறை கிணற்றில் விழுந்து செத்துப்போன கீழத்தெரு சின்னச்சாமியின் ஆவி சுப்பையாவை பிடித்து கொண்டது. சாராயத்தையும் கோழிக்கறியையும் வரவழைத்து ஆவியின் பேரில் உள்ளே தள்ளி கொண்டிருந்த சுப்பையா சிவபிரகாசம் சாரை கண்டதும் திணற ஆரம்பித்தான். அவன் எதிர்பார்த்தது போலவே சிவபிரகாசமும் குறுக்கு விசாரணையை துவங்கினார். கிணத்துல உன்னை யாராவது பிடித்து தள்ளினாங்களா? நீயா விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டையா? இல்லைன்னா கால் தவறி கிணத்துல விழுந்துட்டையா? யாரோ பிடிச்சு தள்ளுனாப்புலதான் இருந்தது என இழுத்தான் சுப்பையா. அப்படின்னா அது யாருன்னு இப்பவே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிரு. சுப்பையா மயங்கி விழ சாமி மலை ஏறிட்டுதுன்னு சுத்தி இருந்தவங்க மஞ்சள் தண்ணியை ஊத்தி விட்டாங்க. இன்னொரு முறை கோவில் உண்டியல்ல பணம் காணாம போனப்ப பஞ்சாயத்து கூட்டுனாங்க. அப்ப மூக்காயி மேல அம்மன் வர சாமி உண்டியல உடைச்சது யாருன்னு சிவபிரகாசம் கேட்க மூக்காயி மலை ஏறிட்டா. சாமி விஷயத்தை கேலி பண்றாரேன்னு அவர் மேல ஊர் மக்களுக்கெல்லாம் சின்ன கோபம்தான். சிவபிரகாசம் ரிட்டையர் ஆன பின் அந்த பள்ளிக்கூடத்தை சீர்படுத்த யாரும் முன்வரவில்லை. பாழடைந்த சுவர்களும் இடிந்து விழ பிள்ளைகள் பள்ளிக்கு வருவதையே நிறுத்தி கொண்டனர். ஆர்வமுள்ள சில பிள்ளைகள் மூணு மைல் நடந்து பக்கத்து ஊருக்கு சென்று படித்தனர். சிவபிரகாசம் மனம் துடியாய் துடித்தது. எப்படியாவது யார் கை காலிலாவது விழுந்து பள்ளிக்கூடத்தை சீர்படுத்திவிட அவர் எடுக்காத முயற்சிகள் இல்லை. ஆண்டவனாய் பார்த்து கண் திறந்தது போல் இறந்து போன வேலு பண்ணையார் தன் சொத்துக்களுக்கு வாரிசு யாரும் இல்லாததால் அவற்றை விற்று தர்ம காரியங்களுக்கும் கோவில் குளத்தை சீர்படுத்தவும் பயன்படுத்தி கொள்ளுமாறு உயில் எழுதி வைத்திருந்தார். அந்த பணத்தில் எப்படியாவது பள்ளிக்கூடத்தை சீரமைத்து அதை உயர்நிலை பள்ளியாக்க மன்றாடினார் சிவபிரகாசம். ஆனால் ஊர் பெரியவர்களும் கிராம மக்களும் அம்மன் கோவில்தான் கட்ட வேண்டும் என தீர்மானித்தனர். சிவபிரகாசத்துக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. பௌர்ணமி நாளும் வந்தது. ஊர் மக்கள் அனைவரும் ஊரின் தென்கிழக்கில் கூடினர். பூமி பூஜையை துவங்கும் முன் அம்மனை அழைத்து எந்த அம்மனுக்கு கோவில் கட்டுவது என குறி கேட்க தீர்மானித்தனர். பம்பையும் சலங்கையும் ஒலி முழங்க அனைவரும் பக்தி பரவசத்துடன் கை கூப்பி நின்றிருந்தனர். திடீரென வெறி பிடித்தவள் போல் ஆடினாள் கண்ணம்மா. டேய், நான் சரஸ்வதி அம்மா வந்திருக்கேன்டா என அவள் ஆவேசமாய் கத்த பஞ்சாயத்து தலைவர் தோளில் இருந்த துண்டை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டே மண்டியிட்டு கன்னத்தில் போட்டுக்கொண்டே, சொல்லு ஆத்தா, என்ன குறை உனக்கு என வேண்டினார்.
எனக்குன்னு உங்க ஊர்ல ஒரு கோவில் உண்டாடா? ஊர் மக்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்து கொண்டனர். அட, இது என்னடா புதுக்கதையா இருக்கு? எந்த ஊர்லயும் சரஸ்வதிக்கு கோவில் கட்டுற வழக்கம் இல்லையே. வாய்விட்டே புலம்பி விட்டாள் மூக்காயி. அவ்வளவுதான், சாமிக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அடியே, யாரடி சொன்னது எனக்கு எந்த ஊர்லயும் கோவில் இல்லைன்னு? ஒவ்வொரு ஊர்லயும் எனக்குன்னு ரெண்டு மூணு கோவிலாவது இருக்குடி. உங்க ஊர்ல தான் இருக்கிற ஒன்னையும் சீர் அமைக்காம பாழடைய விட்டு இருக்கீங்களேடி. ஊர் மக்கள் எல்லோரும் விழித்தனர். சிவபிரகாசம் அமைதியாயிருப்பது அவர்களுக்கு மேலும் வியப்பை தந்தது. என்னடா முழிக்கிறீங்க? பள்ளிக்கூடம் தாண்டா எனக்கு கோவில். பிள்ளைங்க படிக்கிற பாடம்தான் எனக்கு வேத மந்திரம். ஆனா உங்க ஊர்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தையும் பாழடைய வச்சு என் கோபத்துக்கு ஆளாக்கிட்டீங்க. அதனாலதான் உங்க ஊர்ல மழையே இல்ல. அடுத்த பௌர்ணமிக்குள்ள என் கோவில சீரமைச்சு பிள்ளைங்க படிக்க வரணும். இல்லாட்டி என் கோபத்துக்கு ஆளாயிடுவீங்க. சொல்லி முடித்ததும் மயக்கமானாள் கண்ணம்மா. அவ்வளவுதான், பள்ளிக்கூடத்தை சீரமைக்கும் பணி அன்றே முழு மூச்சுடன் துவங்கியது. சிவபிரகாசத்தின் மேற்பார்வையில் கட்டிடம் சீரமைக்கும் பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவில் கோபுரம் போல மிக உன்னதமாய் உயர்வாய் கட்டப்பட்டது பள்ளிக்கூடம். பள்ளி வளாகத்தின் ஒரு மூலையில் சின்னதாய் அம்மன் கோவில் ஒன்றும் கட்டப்பட்டது. பௌர்ணமிக்கு முன்பாகவே ஒரு நல்ல நாளில் பள்ளிக்கூடம் திறக்கப்பட்டு அநேக மாணவர்களுடன் வகுப்புகள் துவங்கியது. கண்ணம்மாவின் இரண்டு குழந்தைகளும் கூட அந்த பள்ளியில்தான் படித்துக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் குழந்தைகளை அழைத்து செல்ல வந்த கண்ணம்மா எதேச்சையாக சிவபிரகாசம் சாரை சந்திக்க அவருடன் பேசிக் கொண்டிருந்தாள். ஐயா, எப்படியோ உங்க புண்ணியத்துல என் ரெண்டு பிள்ளைங்களும் பள்ளிக்கூடம் போகுதுங்க. இந்த பள்ளிக்கூடம் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்? இதுக்கு முக்கிய காரணமே நீதான் கண்ணம்மா. நீ மட்டும் சிறப்பா சாமி வந்தாப்ல அப்படி சொல்லலைன்னா இந்த பள்ளிக்கூடம் ஏது? ஐயா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். பள்ளிக்கூடத்திலேயே சின்னதா ஒரு கோவில் கட்ட சொன்னீங்களே, அது எதுக்கு சாமி? அது ஒண்ணும் இல்லம்மா, அது மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத நம்ம மூக்காயி, சுப்பையா, முனுசாமி எல்லாம் இப்ப சாமி கும்பிடவாவது நாள் தவறாது பள்ளிக்கூடத்துக்கு வராங்களே, அவங்கள அப்படியே புடிச்சு முதியோர் கல்வி ஆரம்பிக்கலாம்னு தான். சரிம்மா, வானம் இருட்டுது, புள்ளைங்களை கூட்டிட்டு பொழுதோட வீடு போய் சேருமா. பள்ளிக்கூடத்தில் இருந்து வேத மந்திரம் முழங்க, அதாங்க புள்ளைங்க படிக்கிற சப்தம். வானம் இருண்டு மழை கொட்டத் துவங்கியது. அடடா, கோவில கட்டுனதும் ஆத்தா கண்ணை திறந்துட்டாப்பா. தலையில் துண்டை முக்காடாக போட்டுக்கொண்டு வீட்டை நோக்கி ஓடினர் மூக்காயி, சுப்பையா, முனுசாமி எல்லோரும்.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.